சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அவர் உண்டாக்கின மனிதனை அவர் எவ்வாறு எண்ணி பார்க்கிறார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவர் வருகிறார் மனுஷனிடத்தில். மனுஷனுடைய உதவி அவருக்கு தேவையில்லை. ஆனால் அவர் வருகிறார் மனுஷனிடத்தில். ஏனென்றால் மனுஷனுக்கு தேவனுடைய உள்ளத்தில் அப்பேற்பட்ட ஒரு இடம் உண்டாயிருக்கிறது என்பதை இது வெளிப்படுத்துகிறது. மறுபடியுமாக உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். அவர் உங்களை குறித்து கரிசனை உள்ளவராக இருக்கிறார். உங்களை நேசிக்கிறார். உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தேவன் ஒருவர் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் அந்த தேவன் தம்மை இந்த பூமியிலே வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார் என்பதை வலியுறுத்தி கூறுவதற்காகவே இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வைத்திருக்கிறோம். ஆகவே தான் கர்த்தர் நல்லவர் என்றதற்கு பெயரிட்டிருக்கிறோம். பொருளாதார செழிப்பை குறித்து இதிலே போதிக்க ஆரம்பித்தேன். ஏனென்றால் கர்த்தர் நல்லவர் என்பதை வேதத்திலே நாம் பல விதங்களிலே காண முடியும். பொருளாதார செழிப்பை குறித்து தேவன் என்ன எண்ணுகிறார், நம்முடைய பொருளாதார நிலையை குறித்து, நம்முடைய தேவைகளை குறித்து, அது எப்படி சந்திக்கப்பட வேண்டும், எந்த அளவுக்கு நம்முடைய தேவைகள் நிறைவாக்கப்பட வேண்டும், சந்திக்கப்பட வேண்டும் என்று தேவன் எண்ணுகிறார், எந்த அளவுக்கு அவர் சந்திக்க விரும்புகிறார் என்பதையெல்லாம் நாம் பார்த்தால்தான் கர்த்தருடைய உள்ளம் என்ன என்பது விளங்கும் நமக்கு. தேவனுடைய வார்த்தை இந்த வேத புஸ்தகம், இது மத புஸ்தகம் அல்ல, இது தேவனுடைய வார்த்தை. தேவன் பேசுகிறார், தம்முடைய உள்ளத்தை வெளிப்படுத்துகிறார், எண்ணங்களை வெளிப்படுத்துகிறார். இதில் வெளிப்படுவது என்ன? என்னுடைய செழிப்பு, உங்களுடைய செழிப்பு, நாம் நன்றாய் இருப்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது, இஷ்டமாக இருக்கிறது, அவருடைய நோக்கமாக இருக்கிறது. அதற்காக அவர் எல்லாவற்றையும் செய்திருக்கிறார் என்பதுதான் இந்த வேத வசனத்தின் வெளிப்பாடாக இருக்கிறது. ஆதியாகமத்துக்கு சென்றோம். ஏனென்றால் அங்கேதான் இந்த பூமி எப்படி சிருஷ்டிக்கப்பட்டது, மனித வாழ்க்கை எப்படி தேவன் ஏற்படுத்தி மனிதனை உண்டு பண்ணி எந்த சூழ்நிலையில் அவனை வைத்தார் என்றெல்லாம் பார்த்தோம். அதுவே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. தேவனுடைய இஷ்டம், இது தேவனுடைய சித்தம், அது நோக்கம், விருப்பமாக இருக்கிறது பொருளாதார ஆசீர்வாதம் என்பதற்கு அதை விட ஒரு பெரிய ஆதாரம் இருக்க முடியாது. இந்த உலகத்தில் இன்றைக்கு நாம் காண்கிற நிலையை வைத்து தேவன் ஏன் என்னை இப்படி வைத்து விட்டார் என்று சொல்ல முடியாது. மனுஷனை உண்டாக்கி அவர் வைத்த நாளிலே எப்படி வைத்தார் என்பதை பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஏன் இந்த நிலைக்கு நாம் வந்தோம், எப்படி வந்தோம் என்பதையும் நான் போதிக்கப் போகிறேன்.
ஆனால் கர்த்தர் எப்படி சிருஷ்டித்தார், எப்படி வைத்தார், என்ன நோக்கத்தை அவர் சொன்னார், வெளிப்படுத்தினார், அவர் வாயை திறந்தே சொல்லுகிறார் என்ன நோக்கம் என்று. இதையெல்லாம் நாம் பார்த்தோம். நல்ல தோட்டத்தை உண்டாக்கி அங்கே பார்வைக்கு அழகும் ருசிக்கிறதுக்கு நல்லதுமாக இருக்கிற எல்லா விதமான விருட்சங்களையும் கனிகளையும் மரங்களையும் செடிகளையும் வைத்து அங்கே மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் வைத்து மனுஷனுடைய தேவைகளை அப்படி நிறைவாக்கினார். ஒரு நல்ல சூழ்நிலையில் மனிதனை வைத்தார் என்று பார்த்தோம். அந்த பூமி கூட பொன் விளைகிற பூமியாக இருந்தது. செழிப்பு, நிறைவு அந்த பூமியிலிருந்து. பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது என்று ஆகவே தான் வேத வசனம் சொல்லுகிறது. பூமி வந்து எம்டி இல்லை, இது காலியான பூமி இல்லை, அது நிறைவு. அதில் நிறைவு இருக்கிறது. ஏனென்றால் தேவன் உண்டு பண்ணின பூமி என்று நான் உங்களுக்கு சுட்டி காண்பித்தேன். அது மட்டுமல்லாமல் மனுஷனை தேவன் தம்மை போல இருக்க விரும்புகிறார். கடவுளை போல இருக்க வேண்டும் என்றால் கடவுள் நிறைவுள்ளவர், குறைவுள்ளவர் அல்ல. அவர் குறைச்சல்ல வாழுகிறவர் அல்ல. கடவுள் ஒரு தரித்திரர் அல்ல, வறுமையில் வாழுகிறவர் அல்ல. கடவுள் நிறைவுள்ளவர். ஆகவே மனிதனும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்பது கடவுளுடைய இஷ்டமாயிருக்கிறது, விருப்பமாயிருக்கிறது. ஆனால் ஏன் இப்படி மனிதன் இன்றைக்கு இந்த நிலையில் இருக்கிறான்? உலகம், உலக வாழ்க்கை, மனிதனுடைய பொருளாதார நிலை இன்றைக்கு எப்படி இவ்வளவு தாழ்வான ஒரு நிலைக்கு வந்தது? ஏன் இந்த உலகத்தில் இவ்வளவு கஷ்டங்கள் என்றெல்லாம் நாம் பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆகவே அதை தொடர்ந்து நாம் கவனிப்போம். ஆதாமை உண்டு பண்ணின தேவன் அவனை ஏதேன் தோட்டத்தில் வைத்து அவனுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்து வைத்திருந்தார். ஆனால் அங்கே ஏதோ ஒரு தவறு நடந்தது. என்ன தவறு அது? ஆதாமுக்கு தேவன் ஒரு கட்டளையை கொடுத்திருந்தார். அது என்ன? ஒரு குறிப்பிட்ட மரத்தின் கனியை நீ புசிக்கலாகாது என்று சொல்லியிருந்தார். ஏன்? அந்த மரத்தின் கனியில் ஒன்றும் விஷமோ ஏதோ வைக்கப்படவில்லை. அதை புசித்தவுடன் ஏதாவது ஆகிறதுக்கு. அந்த மரமும் அதன் கனியும் ஒரு அடையாள சின்னமாக வைக்கப்பட்டது. எதற்கு அடையாளம்? மனிதன் இந்த உலகத்துக்கே ஒரு ராஜாவை போல உண்டு பண்ணப்பட்டிருக்கிறான். ஆளும்படியாக, எல்லாவற்றையும் தனக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளும்படியாக உண்டாக்கப்பட்டிருக்கிறான். தேவனைப் போலவே அவன் இருக்க வேண்டும். ஆனால் அவன் ஒன்றை மறந்து விடக்கூடாது. அவனுக்கு மேலே ஒரு தேவன் இருக்கிறார். அந்த தேவனை தினந்தோறும் அவன் கனம் பண்ண வேண்டும். ஆகவே ஒவ்வொரு நாளும் அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனி என்று சொல்லப்படுகிறது. அந்த கனி புசிக்கக்கூடாதுன்னு சொன்னார் கர்த்தர். அது ஒன்று தான் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். மீதி எல்லாம் எந்த கனியை வேணால் புசிக்கலாம் என்று சொன்னார். அந்த கனியை ஒவ்வொரு நாளும் அவன் புசிக்க மாட்டேன் என்று சொன்னபோது, அதை அப்படியே கடைபிடித்த போது, கர்த்தருடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்த போது கர்த்தருக்கே மரியாதை கொடுக்குறான். அவன் கர்த்தரை கனம் பண்ணுகிறான். அவ்வளோதாங்க. என்றைக்கு அந்த கனியை எடுத்து புசித்தானோ, என்றைக்கு பிசாசின் வார்த்தைகளை கேட்டு கர்த்தருடைய வார்த்தையை சந்தேகப்பட்டு என்றைக்கு அந்த மரத்தின் கனியை எடுத்து புசித்தானோ அன்றைக்கே கர்த்தரை கனம் பண்ணவில்லை. அவன் கர்த்தருடைய வார்த்தையை கனம் பண்ணவில்லை. ஆகவே கர்த்தரையும் அவன் கனம் பண்ணாமல் விட்டு விட்டான். அன்றைக்கு தான் தரித்திரத்தின் ஆரம்ப நாளாக இருந்தது. அன்றைக்கு தான் அந்த பூமியிலே நாம் காண்கிற எல்லா கேட்டுக்கும் ஆரம்ப நாள், எல்லா தீமைக்கும் ஆரம்ப நாள் அது. ஏனென்றால் இந்த சம்பவத்துக்கு பின்னாலே பிசாசானவன் இருக்கிறான் பாருங்க. பிசாசானவன் தான் வந்து சோதித்து மனுஷனை இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளினவன். தள்ளினான் என்று சொன்னால் எல்லா குற்றத்தையும் பிசாசின் மீது சொல்லிவிட முடியாது. பிசாசு வந்து சோதிக்கிறான், பிசாசு வந்து மனுஷனை ஆசை காட்டுகிறான். ஆனால் மனுஷன் தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டவன். அவனுக்கென்று தேவன் தான் விரும்பி தெரிந்து கொண்டு செயலாற்றக்கூடிய திறமையை கொடுத்திருக்கிறார். A will, a power to determine, ஒரு காரியத்தை தீர்மானிக்கக்கூடிய திறன், ஆற்றலை கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் சொன்னார், இந்த தோட்டத்தை காத்துக்கொள் என்று சொன்னார். காத்துக்கொள்ளுன்னா ஏன் காத்துக்கொள்ளணும்? அவனும் மனைவியும் தான் இருக்காங்க. காத்துக்கொள்கிறதுக்கு என்ன இருக்குது? பிசாசு ஒருவன் இருக்கிறான், அவன் நுழைவான், அவனிடத்திலிருந்து தான் காத்துக்கொள் என்ற அர்த்தம். அவனை நுழைய விட்டால் அவன் கொலைபாதகன், அவன் பொய்யன், பொய்க்கு பிதா, எல்லா தீமைக்கும் தகப்பனாய் அவன் இருக்கிறான். அந்த பிசாசானவன் வாழ்க்கையில் நுழையும் போது வாழ்க்கையே ஒரு பெரிய பிரச்சனையாகி விடுகிறது. அன்றைக்கு ஆதி மனுஷன் பண்ண பாவம் இதுதான் பாருங்க. பாவம் பாவம்னு அவன் ஒன்றும் பெரிய போய் திருடிடல அல்லது வேற எதையோ செய்திடல. பிசாசுடைய வார்த்தைகளை கேட்டு பிசாசுக்கு தன்னுடைய வாழ்க்கையின் வாசலை திறந்து விட்டு விட்டான். தன்னுடைய இருதயத்திலே அவனுடைய பேச்சுக்கு அவன் இடம் கொடுத்து தேவனை வேண்டாம் என்று தள்ளி பிசாசை அவன் தன்னுடைய வாழ்க்கைக்குள் அனுமதித்து விட்டான். என்றைக்கு பிசாசு சொன்னபடி செய்தானோ அன்றைக்கு அவன் பிசாசுக்கு அடிமையாகி விட்டான். அதுதான் நடந்தது. இதுதான் பாவம், இதுதான் மனிதனுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தது. அன்றையிலிருந்து எல்லா தீமைகளும் மனுஷனை பிடித்து கொண்டது. பாவம், பாவத்துக்கு அவன் அடிமையானான். பிசாசின் வல்லமைக்கு அவன், அதிகாரத்துக்கு அவன் அடிமையானான். பிசாசின் வல்லமை அதிகாரம் அவன் ஆட்கொண்டது. தரித்திரம் அவனுடைய வாழ்க்கையின் பங்காகிவிட்டது. நெற்றி வேர்வை சிந்தி உழைத்து உழைத்து உழைத்து, சிலர் சொல்வது போல மாடா உழைச்சி ஓடா தேஞ்சி, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஆனாலும் ஆசீர்வாதம் இல்லை. சாப்பிடணுன்னா ஒரு பெரிய கஷ்டம் பாருங்க. அன்றைக்கு கர்த்தர் உண்டு பண்ண பூமியில் சும்மா எதை விதைக்கிறானோ அது விளைஞ்சது. அப்பேற்பட்ட ஒரு நல்ல பூமியாக இருந்தது. ஆனால் இந்த சாபக்கேடு வந்த பிறகு, மனுஷன் பாவம் செய்த பிறகு, தேவனை தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து வெளியே தள்ளின பிறகு அந்த பூமியை மாறிடுச்சு பாருங்க. அந்த பூமி வந்து இப்போ முள்ளும் குறுக்கும் விளைவிக்கிற பூமியாகிவிட்டது. ஆகவே இவன் விதைச்சு எதை தண்ணீர் பாய்ச்சி அறுத்தான் என்று இல்லாமல், இது விதைக்கிறதுக்கும் அறுக்கிறதுக்கும் நடுவில் ஆயிரம் தடைகள், ஆயிரம் இடையூறுகள், அவன் சாப்பிடாதபடி தடுக்கிறதுக்காக முள்ளும் குறுக்கும் விளைஞ்சு அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கி போடுவதற்காக பலவிதமான இடையூறுகள் அவனுக்கு உண்டாகிறது. இதுக்காக உழைச்சி உழைச்சி இதை காப்பாற்றுறதுக்குள்ள அவனுக்கு பெரும்பாடாகி விடுகிறது. மனுஷ வாழ்க்கை இன்றைக்கு ஒரு கஷ்டமான ஒரு வாழ்க்கையாக மாறிவிட்டது. ஏனென்றால் நம்முடைய முற்பிதாவாகிய ஆதாம் இந்த தரித்திரத்துக்குள்ளே நம்ம எல்லாரையும் பிடித்து தள்ளிவிட்டான் அவனுடைய பாவத்தின் மூலமாக.
அவன் செய்த பாவத்தினாலே மனுக்குலமே இந்த பாவ நிலைக்கு தள்ளப்பட்டது. அதன் பிறகு அவன் மூலமாய் பிறந்தவர்கள் யாவரும் அவனுடைய சுவாபத்தை உடையவர்களாய் தேவனற்ற நிலையில் அவன் இருந்தான் இல்லையா, தேவனற்றவனாய் வாழ்ந்தான் அல்லவா, அதே நிலையில தான் எல்லாரும் பிறக்கிறார்கள், அதே நிலையில தான் வாழ்கிறார்கள். ஆகவே தான் வேதவசனம் சொல்லுகிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று போனார்கள் என்று சொல்லி. இதைத்தான் சொல்லுகிறது. எல்லாருமே எல்லாருமே அந்த நிலையில் இருக்கிறார்கள். அப்போ உலகம் என்ன ஆனது? வித்தியாசமான உலகமாய் மாறிவிட்டது. ஏதேன் தோட்டம், அதன் செழிப்பு, அதன் ஆசீர்வாதம் இவையெல்லாம் மாறி இப்பொழுதும் துன்பமும் கஷ்டமும் நோயும் வலியும் வேதனையும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக மாறிவிட்டது. அக்கிரமம் பெருக ஆரம்பித்து விட்டது, பாவம் பெருக ஆரம்பித்து விட்டது. ஒரு கட்டத்திலே பாவம் எவ்வளவு பெருகினது என்று சொன்னால், பூமியில் உள்ள எல்லாருமே அக்கிரமம் மிகுதியினால் நிறைந்திருந்தார்கள். அவருடைய உள்ளமெல்லாம் அக்கிரமத்தால் நிறைந்திருந்தது என்று தேவன் கண்டாராம். ஆகவே இந்த பூமியே சுத்தப்படுத்த வேண்டியதாக இருந்தது. நோவாவின் காலத்திலே சுத்திகரித்து கழுவ வேண்டியதாக போய்விட்டது. ஆகவே தான் அந்த பெரும் வெள்ளம் வந்து இந்த பூமியே அழித்து போட்டது என்று நாம் வாசிக்கிறோம். ஏனென்றால் நோவா என்கிற ஒரு மனுஷன் தான் தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்தான், தேவனை கனப்படுத்துகிறவனாக இருந்தான். இந்த பாவம் பெருக விட்டால் அவனும் கெட்டு போயிடுவான். அந்த நிலையில் பூமி இருக்கிறது. அந்த ஒரு ஆள் எப்படி தாக்கி பிடிக்க முடியும்? அவனும் கெட்டு போயிடுவான். ஆகவே தேவன் அவனை காப்பாற்றி அவன் மூலமாய் ஒரு புதிய சந்ததி உருவாக்கும்படியாக அன்றைக்கு இப்படியெல்லாம் நடந்தது. ஏனென்றால் தேவன் மனு வர்க்கத்துக்கு ஒரு பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்திலிருந்து அவர்கள் திசை மாறிவிட்டார்கள். ஆகவே மனித வாழ்க்கை இன்னல்கள் நிறைந்த வாழ்க்கையாய், துன்பம் நிறைந்த வாழ்க்கையாய், ஆசீர்வாதம் இல்லாத வாழ்க்கையாய் மாறிவிட்டது. அதன் பிறகு தேவன் உலக மனிதர்களுக்கு ஒரு காரியத்தை எடுத்து காண்பிக்க விரும்பினார். அது என்ன? நான் நீ நன்றாக இருக்கும்படியாக விரும்புகிறேன், என்னை அறிந்து கொள், என்னை விட்டு தூரமாய் போய்விட்டா என்ன உனக்கு புரியல சரியா, நான் ஒரு கடவுள் இருக்கிறேன் என்பது உனக்கு விளங்கவில்லை, உனக்கு புரியவில்லை, என்னை எண்ணி பார்க்க மாட்டேங்கிறாய். ஆகவே உனக்கு முன்பாக ஒரு மனுஷனை நான் வைக்க போகிறேன், ஒரு சாம்பிள் மாதிரி வைத்து அவன் மூலமாக ஒரு கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்பதை உனக்கு நினைவூட்ட போகிறேன். அவனை பார்க்கும் போதெல்லாம் அடே அப்பா, ஒரு சாதாரண மனுஷனை இவ்வளவு அவனுடைய தெய்வம் ஆசீர்வச்சிருக்கிறார் என்று நீ பார்க்க வேண்டும். ஆகவே ஒரு மனுஷனை தேர்ந்தெடுத்து உனக்கு முன்பாக ஒரு காட்சி பொருளாய் வைக்கப் போகிறேன், உலகத்துக்கு முன்பாக அவன் ஒரு காட்சி பொருளாய் இருக்க போகிறான் என்று சொல்லி தீர்மானித்து தேவன் ஆபிரகாம் என்னும் ஒரு மனிதனை தெரிந்து கொண்டார் என்று வேதவசனத்தில் வாசிக்கிறோம். ஆபிரகாமுடைய அந்த சரித்திரம் முழுவதும் ஒரு அற்புதமான ஒரு சரித்திரம். எங்கேயோ கிடந்தவன், ஜீவனுள்ள தேவனை அறியாதவன், இருளிலே வாழ்ந்தவன், கடவுளை அவன் தேடினான் என்று எங்கே எழுதி இல்லை. அவன் ஒரு பெரிய உத்தமனாக இருந்து கடவுள் எங்கேயா தேடி கண்டுபிடிக்கலாமான்னு தேடிக்கிட்டு இருந்ததாக நாம் வாசிக்கவில்லை வேதத்தில். ஆனால் தேவன் அவனை தேடி கண்டுபிடித்தார். ஏனென்றால் தேவனுக்கு ஒரு மனுஷன் தேவை. வலிய போய் எங்கேயோ இருந்தவனை, அவரை பற்றி ஒன்றுமே தெரியாதவனை தேவன் அழைத்து அவன் ஒன்றுமே கேட்கல, அவன் ஒன்றும் பெருசாக எதிர்பார்க்கல, அவன் ஒன்றும் தேவனை நாடலை, தேடலை, எதிர்பார்க்கல, அவர்கிட்ட வரலை, எதுக்கு கெஞ்சவில்லை, மன்றாடவில்லை, ஒன்றும் பண்ணவில்லை. தேவன் அவனிடத்துல போகிறார். அவனிடத்துல போய் அவனிடத்துல சொல்லுகிறார், நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போன்னு சொல்லுகிறார். ஏன்னா இவனை ஒரு பெரிய ஆளாக்கி காண்பிக்க போகிறார். ஏன் தகப்பன் வீட்டை விட சொல்லுகிறார்? ஏன் தாயின் வீட்டை விட சொல்லுகிறார்? ஏன் புறப்பட்டு போக சொல்கிறார்? இதெல்லாம் விட்டுரு, நீ புறப்பட்டு வான்னு சொல்லுகிறது எதுக்கு? இருக்கிற ஆளை ஓட்டாண்டி ஆக்குறதுக்கா? நிறைய பேர் சொல்கிறாங்க, அவன் எல்லாவற்றையும் விட்டு விட்டு கர்த்தரை பின்பற்றி போனானாக்கும், எங்கே போகிறோம் என்று தெரியாமல் போனானாக்கும். அருமையானவர்களே, நான் ஒன்றை சுட்டி காண்பிக்கிறேன். ஏன் தகப்பனையும் தாயையும் வீட்டையும் எல்லாத்தையும் விட்டு போக சொன்னாருன்னு சொன்னால், நீ இனிமேல் என்னுடைய ஆதரவில் வாழப்போகிறாய், நீ ஒன்றும் இல்லாமல் கிளம்பு, நான் உனக்கு எவ்வளவு தருவேன்றதை அப்போ தான் நான் உலகத்துக்கு காண்பிக்க முடியும். உன்னுடைய தகப்பனுடைய காசை வச்சு அல்லது உன்னுடைய குடும்பத்துடைய சொத்தை வச்சு நீ முன்னுக்கு வந்த என்று இல்லாமல், என்னை நம்பி என்னை பின்பற்றி எனக்காக வாழ்ந்து நீ பெரியவனாக வேண்டும். அதுதான் எனக்கு பெருமை, அதுதான் எனக்கு மகிமை. உன்னை கொண்டு இந்த உலகத்துக்கு ஒன்றை காண்பிக்க போகிறேன் என்று சொல்லி தான் வேணுமென்றே டெலிபரேட்டாக வேண்டுமென்றே தேவன் இப்படி செய்கிறார். எல்லாத்தையும் விட்டு வான்றார். என்ன சொல்லுகிறார்? எல்லாத்தையும் விட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ, உனக்கு இதுவரை தெரியாத தேசத்துக்கு, பாத்திராத தேசத்துக்கு நான் உன்னை கொண்டு போக போகிறேன். என்ன பண்ண போகிறேன்? நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். என்ன ஒரு அதிசயம் பாருங்க. தேவனுடைய அன்பை அருமையானவர்களை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். வேத வசனம் தேவனுடைய வார்த்தை. இதை வந்து ஒரு மத புஸ்தகம் மாதிரி வாசிக்கக்கூடாது. இது தேவனுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துகிற ஒரு புஸ்தகம். இதை வாசிக்கும் போது என்னுடைய உள்ளம் நன்றியால் நிறைகிறது. நான் கர்த்தருடைய அன்பை நான் எண்ணி பார்க்கிறேன். தேவனை குறித்து அறியாத ஒரு மனுஷன், இருளில் வாழ்ந்த ஒரு மனுஷனை கூப்பிட்டு எல்லாத்தையும் விட்டுருப்பா, நீ வா, என்ன நம்பு, நான் உனக்கு சொல்கிறேன், நீ போ, நான் உன்னை என்ன ஆக்குறேன் பாரு, உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பா என்றார். என் பேரை பெருமைப்படுத்த ஆண்டவரே, என்னை ஆசீர்வாதமாக வையும் ஆண்டவரே என்று சொல்லி என்னை பெரிய ஜாதி ஆக்கும் ஆண்டவர்னு அவன் கேட்கல, அவர் சொல்கிறாரு, இப்படி தான் நீ இருக்க வேண்டும், இதைத்தான் நான் விரும்புகிறேன். அருமையானவர்களே, இதைத்தான் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். நாம் இன்றைக்கு வறுமையில் வாடினால், ஒன்றுமில்லாதவர்களாக இருந்தால் அது தேவனுக்கு பெருமை கிடையாது. நம்ம உண்டாக்கின தேவன் அதை குறித்து வருத்தம் தான் படுகிறார், அதை குறித்து அவர் வேதனைப்படுகிறார். ஏனென்றால் தேவன் நம்ம அப்படி உண்டாக்கவில்லை. மனுஷன் பாதை தவறி போயிட்டான். மனுஷன் எப்படி இருக்க வேண்டும் என்று உலகத்துக்கு காண்பிக்கிறதுக்காக தான் ஆபிரகாமை எடுத்து அவன் பணத்தை கேட்கல, சொத்தை கேட்கல, பெரியவன் ஆகணும்னு கேட்கல, பெரிய ஜாதி ஆகணும்னு கேட்கல, ஆசீர்வாதத்தை கேட்கல, ஒன்றுமே கேட்கல. ஆனால் அவர் சொல்றாரு, நான் இப்படி தான் உன்னை ஆசீர்வதிப்பேன். கேட்காமலே ஆசீர்வதிப்பேன் என்னன்னு அர்த்தம். அதுதான் கர்த்தருடைய இஷ்டம், அதுதான் அவருடைய விருப்பம், அதுதான் அவருடைய நோக்கம், அதுதான் அவருடைய உள்ளம், அதுதான் அவருடைய அன்பு. அருமையானவர்களே, தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு நீங்களும் நானும் வித்தியாசமாக இருக்கிறோம் என்று நினைக்கிறீர்களா? நம்ம பார்க்கும்போது ஒரு மாதிரி பார்க்கிறார், ஆபிரகாமை பார்க்கும்போது இன்னொரு மாதிரி பார்க்கிறாரா? நான் சொல்லுகிறேன், நம்மில ஒவ்வொருவரையும் தேவன் அவ்வாறாக தான் காண்கிறார். நம் ஒவ்வொருவரையும் அவர் எடுத்து அவர் நம்மை பெரியவர்களாக்க விரும்புகிறார், நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், நமக்கு நன்மை செய்ய விரும்புகிறார். நம் மூலமாக இந்த உலகத்துக்கு ஒரு காரியத்தை எடுத்து காண்பிக்க விரும்புகிறார். ஜீவனுள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார், அவர் ஆசீர்வதிக்கிற தேவன், நன்மை செய்கிற தேவன் என்பதை இந்த உலகத்துக்கு எடுத்து வெளிப்படுத்த விரும்புகிறார். இப்படி போய் அவனை கொண்டு வர்றார் பாருங்க. அவன் எல்லாத்தையும் விட்டு வருகிறான். வந்த உடனே அவனுடைய வாழ்க்கையில் பல தேவைகள் சந்திக்கப்பட வேண்டியது இருக்கிறது. ஒன்றும் இல்லாமல் தான் வருகிறான். அவனை பெரிய ஐஸ்வர்யவான் ஆக்குகிறார். அதை பற்றிலாம் பின்னால் நான் வரும் வாரங்களில் நான் பிரசங்கிக்கப் போகிறேன். ஆனால் இன்றைக்கு ஒரு முக்கியமான காரியத்தை கவனிக்க நான் விரும்புகிறேன். அது என்னவென்றால், பதினைந்தாம் அதிகாரத்திலே நாம் அதை வாசிக்கிறோம். அவனுக்கு ஒரு பெரிய குறை இருந்தது பாருங்க. கர்த்தர் அவனுக்கு வெளியே கொண்டு வந்த உடனே அவனை பெரிய ஐஸ்வர்யவான் ஆக்கிட்டார். அதிசய விதமாக அவனுடைய வாழ்க்கையில் ஒரு செல்வாக்கை உண்டு பண்ணுகிறார் அந்த மனுஷனுக்கு. இவரை நம்பி வந்த மனுஷன் எங்கேயோ தெருவில் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இல்லாமல், ஓட்டாண்டியா இல்லாமல், ஒன்றுமில்லாதவனா இல்லாமல், ஜாதி ஜனங்கள் மத்தியில் அவன் உயர்ந்தவனாக அவன் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் வேண்டுமென்றே அவனுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்து பெரியவனாக்குகிறார். அவன் நல்லா ஐஸ்வர்யவானாயிட்டான். கடகடன்னு விருத்தி அடைந்து பெரியவனாய் ஆகிவிட்டான். அப்படிப்பட்டவனுக்கு ஒரு குறை இருந்தது பாருங்க, அவனுக்கு பிள்ளை இல்லை. அவன் பிள்ளை இல்லையே என்று சொல்லி அவன் வேதனைப்படுகிறான். பதினைந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்தில் உண்டாகி அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். நான் இருக்கிறேங்கிறார். உன்னுடைய தேவைகளை சந்திக்க நான் இருக்கிறேன். என்னை பற்றி நீ இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ளப் போகிறாய். உன்னுடைய தேவைகளெல்லாம் ஏதோ நான் கொடுத்ததா நினச்சிக்காத. உன்னுடைய மனைவிக்கு குழந்தை பிறக்காதது, உனக்கு ஒரு பிள்ளை இல்லாதது ஏதோ கர்த்தர் கொடுத்த வரப்பிரசாதம் நினச்சிக்காத, கடவுளுடைய விருப்பம் நினச்சிக்காத. என்னுடைய விருப்பம் அது அல்ல. நான் மிக பெரியவர், நான் உன்னுடைய கேடகம் பலனுமாய் இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் இந்த தேவைகள்லாம் வந்து அதை உனக்கு எடுத்து காண்பிக்க போகிறது என்று சொல்லி அவனிடத்தில் சொல்லுகிறார். நீ பயப்படாத, நான் இருக்கிறேன், எல்லாம் நல்ல விதத்தில் உனக்கு வாழ்க்கையில் நடக்கும் என்று சொல்லுகிறார். அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசரின் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றான். என்ன சொல்லுகிறான்? என் வீட்டு வேலைக்காரனுக்கு தான் என் சொத்து விற்று பணம் எல்லாம் அங்கே தான் போய் சேரும் போல இருக்கு, எனக்கு ஒரு வாரிசு இல்லாமல் இருக்கிறேனே, நான் இந்த ஆசீர்வாதத்தை நான் பெறவில்லையே என்று சொல்லி சொல்லுகிறான். தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாக இருக்கிறான் என்றார். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கற்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியான் ஆவான் என்று சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? வா, நீ நினைக்கிற மாதிரி உன்னுடைய வேலைக்காரன் உன்னுடைய இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் உன்னுடைய சுதந்திரவாளி அவன் மாறிட போறதில்லை. ஏன்னா நான் மகா பெரிய தேவன். உன்னை எதுக்கு நான் என்ன நம்ப சொன்னேன்? எதுக்கு என் பின்னால் வர சொன்னேன்? எதுக்கு என்ன விசுவாசி என்று சொன்னேன்? எதுக்கு எல்லாத்தையும் விட்டு வான்னு சொன்னேன்?
நீ ஒருபோதும் இப்படிப்பட்ட தோல்வியை நீ வாழ்க்கையில் சந்திக்கப்பட மாட்டாய், நான் விட மாட்டேன். நீ வந்து நிச்சயமா உனக்கு பிறக்கிற உன் கற்ப பிறப்பாய் இருக்கிறவனே உன்னுடைய சுதந்திரவாளி ஆவான் என்று அவனுக்கு அன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். அவனுக்கு எப்படி வாக்கு கொடுக்கிறார்னு பாருங்க. கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு வசனத்திலேயும் சொல்லுகிறார், அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். வானத்து நட்சத்திரங்கள் எத்தனை இருக்கு பாருங்க. கர்த்தர் சொல்றாரு, எண்ண முடியுமா? அப்புறம் சொல்லியிருப்பான், ஆண்டவரே இது என்னது, இது எந்த காலத்தில் நான் எண்ணுகிறது, இவ்வளவு நட்சத்திரங்கள், எண்ணக்கூடாத எண்ணிலடங்கா நட்சத்திரங்கள். கர்த்தர் சொல்றார், உன்னுடைய சந்ததி, இன்றைக்கு பிள்ளை இல்லாமல் இருக்க நீ, உன்னுடைய சந்ததியை நான் இப்படி ஆக்குவேன் என்று சொல்லி அவனுக்கு தன்னுடைய இஷ்டத்தை, விருப்பத்தை, நோக்கத்தை வெளிப்படுத்துகிறார். அருமையானவர்களே, கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். நான் மெய்யாகவே நம்புகிறேன். இன்றைக்கு நம்முடைய தேவைகளையும் நம்முடைய கஷ்டங்களையும் அவர் காணும்போது, நாம் அவரிடத்தில் வரும்போது, அவர் விசுவாசிக்கும் போது அவர் சொல்லுகிற வாக்கு தத்தங்கள் இதை விட வித்தியாசமாக இருக்கும்னு நான் நம்பலை. இதே தான் அவர் சொல்லுகிறார், ஆபிரகாமின் தேவன் என் தேவன். அதனால தான் அநேக மக்கள் இன்றைக்கு ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே எல்லாம் ஜெபிக்கிறாங்க. ஏன்னா ஆபிரகாமின் தேவன் தான் நம்முடைய தேவன். அவனுக்கு செய்து நமக்கு செய்வார். அவர் பாரபட்சம் காண்பிக்கிற தேவன் அல்ல. ஒருவரை நேசித்து இன்னொருவரை நேசிக்காமல் விடுகிறவர் அல்ல. அவர் சொல்லுகிறார், உன்னுடைய சந்ததியை வானத்தின் நட்சத்திரத்தை போல் ஆக்குவேன் என்று சொன்னார். அவன் அதை விசுவாசித்தான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்பொழுது இன்னொன்று சொல்கிறார் பாருங்க. சரி, பிள்ளை இல்லாதவனுக்கு பிள்ளை தர்றேன்ட்டாரு. பிள்ளை தர்றேன்னா ஏதோ ஒன்று ரெண்டு பிள்ளை தர்றேன் இல்லை, உன் சந்ததியே பெருசாக்க போறேன், பெரிய ஜாதி ஆக்க போறேன், வானத்து நட்சத்திரத்தை போல ஆக்குறேன்னு சொல்லிட்டாரு. சரி, இதுவே போதும் என்று ஒரு மனுஷன் இருக்கலாம். ஆனால் அதையும் மீறி இன்னொன்று சொல்றாரு பாருங்க, ஏழாம் வசனம், பின்னும் அவர் அவனை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாய் கொடுக்கும் பொருட்டு உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே. நான் உனக்கு ஒரு தேசத்தை தரப்போகிறேன் ஆபிரகாமே. நீ ஒரு பிளாட் ஆஃப் லேண்ட், ஒரு சின்ன ஒரு ஒரு சில ஏக்கர்களை உன்னுடைய தகப்பனுடைய வீட்டை விட்டு வந்திருக்கலாம், உனக்குரிய சில சொத்துக்களை நீ விட்டு வந்திருக்கலாம். ஆனால் நான் உனக்கு தரப்போகிறத நீ கொஞ்சம் கூட எண்ணி கூட பார்த்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். உனக்கு ஒரு தேசத்தை தரப்போகிறேன். ஒரு சின்ன முக்கா கிரவுண்ட் லேண்ட் இல்லை, ஒரு தேசத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். அதற்காக அழைத்து வந்த கர்த்தர் நானே, என்ன நீ புரிந்து கொள் என்று சொல்கிறார். அதற்கு அவன், கர்த்தராகிய ஆண்டவரே, நான் அதை சுதந்திரித்துக் கொள்வேன் என்று எதினால் அறிவேன் என்றான். எதினால் அறிவேன்? நல்ல கேள்வி பாருங்க. நீங்களும் நானும் கூட அதான் கேட்டிருப்போம்னு நினைக்கிறேன். கர்த்தாவே, இதெல்லாம் எனக்கு கிடைக்கும்னு நான் எப்படி அறிவேன்? என்ன இது அன்பிலீவபிளாக இருக்கே, நம்பக்கூடாத ஒன்றாக இருக்கிறதே. நான் பிள்ளையை கேட்டேன், சரி, அதுக்கு என்னன்னா வானத்து நட்சத்திரத்தை போல தருவேன்றேன், அவ்வளவு ஏராளம் தாராளம். நான் சும்மா ஒரு பிள்ளையை கொடுத்தாலே எனக்கு சந்தோஷம் வந்துடும். ஆனால் அப்படி இல்லை, பெரிய ஜாதியாக்குவேன், சந்ததியே எழுப்புவேங்கிறீர்.
நான் தேசத்தை கேட்கல, ஒரு நிலத்தை கூட கேட்கல, ஒரு சொத்தும் கேட்கல, ஒன்றுமே கேட்கல. ஆனால் சொல்லுகிறீர் ஒரு தேசத்தையே உனக்கு தருவேன் என்று. எனக்கு சில ஏக்கர் கொடுத்தாலே போதும், சந்தோஷமாயிடும். ஆனால் ஒரு தேசத்தையே எனக்கு தருவேன் என்று சொல்லுகிறீரே, இவ்வளவு பெரிய வாக்குத்தத்தத்தை நான் நம்ப முடியுமா? இவ்வளவு நீர் எனக்கு செய்வீர்ன்றதுக்கு என்ன ஆதாரம்? எதை வைத்து நான் இதை நம்புகிறது என்று கேட்கிறான். நல்ல கேள்வி பாருங்க, எப்படி இவ்வளவு பெருசை நம்புறது நான்? இன்றைக்கு அநேகருக்கு கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை நம்புவது கடினமாக இருக்கிறது. ஏனென்றால் அவைகள்லாம் நம்முடைய புத்தி கட்டாததாக இருக்கிறது, ரொம்ப நம்ப முடியாத ஒன்றாக இருக்கிறது. நான் ஒன்று சொல்லுகிறேன், கவனிங்க. கிறிஸ்தவ போதனை என்பது கேட்கும்போது ஆச்சரியத்தை தர வேண்டும். நம்பவே முடியல, டேய் அப்பா இப்படியா என்று இருந்தால் தான் கிறிஸ்தவ போதனை. சுலபமாக நம்பிட்டால் அது கிறிஸ்தவ போதனை கிடையாது. ஏனென்றால் தேவன் அற்புதமானவர், அதிசயமானவர். அவருடைய அன்பு கடலின் ஆழத்தை காட்டிலும் பெரியதாக இருக்கிறது. அவருடைய உள்ளம், அவருடைய மனதுருக்கம், அவருடைய இரக்கம், அவருடைய எண்ணங்கள், அவருடைய நோக்கங்கள் வானளவு உயர்ந்ததாக இருக்கிறது. வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளோ உயரமோ அவ்வளோ உயரம்னு சொல்கிறார் அவருடைய வழிகளும் அவருடைய எண்ணங்களும். ஆகவே நமக்கு புரியலையா, நமக்கு நம்ப முடியலையா, கஷ்டமாக இருக்காது. இதை புரிஞ்சு கொள்கிறதுக்கு, இதை கிரகித்துக் கொள்கிறதுக்கு நம்ம ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கிறோமா? நான் சொல்லுகிறேன், அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. நம்புங்கள், பிடித்து கொள்ளுங்கள். சொல்லுகிறான், எப்படி நான் இதை அறிவேன் என்று. உடனே கர்த்தர் அவனோட கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். அதாவது அவர் சொல்லுகிறார், மூன்று வயது கிடாரியையும் மூன்று வயது வெள்ளாட்டையும் மூன்று வயது ஆட்டுக்கடாவையும் ஒரு காட்டுப்புறாவையும் புறா குஞ்சையும் என்னிடத்தில் கொண்டு வா என்று சொல்லி இவைகளை எல்லாம் கொண்டு வந்து நடுவாக துண்டித்து அங்கே வைக்க சொல்கிறார். இப்படி பண்ணும்போது தேவன் அதன் மூலமாக அவனோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். அந்த காலத்திலே ஒரு அடையாளமாக அது செய்யப்பட்டது. அது என்ன அடையாளம்? அடையாளம் என்னன்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, எப்பா நான் செய்வேன் நீ நம்பலையா? நான் எந்த அளவுக்கு செய்வேன்றதை உனக்கு காண்பிக்கிறேன். ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது, இங்கே ஜீவன் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பலியிடப்பட்டிருக்கிறது. அது அர்த்தம் என்ன? ஜீவனை முன்னிட்டு உனக்கு சொல்லுகிறேன், இது ஒரு புனிதமான ஒரு உடன்படிக்கை உன்னோடு நான் பண்ணுகிறேன். இதை நான் உனக்கு செய்வேன் என்று நான் நிச்சயமாய் சொல்லுகிறேன், என் ஜீவனை முன்னிட்டு சொல்லுகிறேன் என்று சொல்லி அதற்கு அடையாளமாக தான் அந்த பலிகளை இடச் சொல்லி அங்கே ரத்தம் சிந்தப்படுகிறது. கர்த்தர் மனுஷனை அவ்வளவாய் நேசித்து அவருடைய அன்பின் அடிப்படையில் அவனோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். அதை குறித்து பதினெட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்திலே, அந்நாளிலே கர்த்தர் ஆபிரகாமுடைய உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவக்கி ஐப்பிராத்து நதி என்னும் பெரிய நதி மட்டுமுள்ளதும் கேனியரும் கெனீசியரும் கத்மோனியரும் ஏத்தியரும் பெரிசியரும் ரெப்பாயிமியரும் எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்று சொன்னார். கர்த்தர் சொல்றார், தேசத்தையே உன் சந்ததிக்கு கொடுத்தேன்னு சொல்லி உடன்படிக்கை பண்ணுகிறார். இந்த உடன்படிக்கை என்றால் என்ன? இதை குறித்து வரப்போகிற சில வாரங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது அற்புதமான ஒரு காரியம். உடன்படிக்கை என்னவென்றால், அந்த காலத்தில் சிறிய ராஜாக்கள், குட்டி குட்டி ராஜ்யங்களை ஆண்டு கொண்டிருக்கிறவர்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காக பக்கத்தில் இருக்க பெரிய ராஜாவோடு கூட போய் உடன்படிக்கை பண்ணி கொள்வார்கள். ஏனென்றால் அவனே வந்து இவர்களை மேற்கொண்டு இவர்களை சூறையாடி இவர்களுடைய தேசத்தை எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் அவன் நல்லவனாக இருந்தால் கூட இன்னொரு ராஜா யாராவது இவர்களை விட பெரியவர்கள் வந்து இவர்களை சூறையாடலாம். ஆகவே ஒரு நல்ல பெரிய ராஜாவை பார்த்து அவனோடு ஒரு ஒரு ஐக்கியத்தை, உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்வார்கள். அந்த காலத்தில் உடன்படிக்கை என்பது ரொம்ப சீரியஸான ஒரு விவகாரம். அங்கே அந்த உடன்படிக்கை மீறலாகாது. அதை மீறுகிறவர்கள் அன்றைக்கு அவர்களுக்கு மரியாதையே கிடையாது. உடன்படிக்கை என்பது மிக உயர்ந்த ஒரு எண்ணத்தோடு செய்யப்படுகிற ஒன்று. சிறியவர்கள் போய் பெரியவர்களை நாடி கெஞ்சி அவர்கள் பின்னாலே சென்று பாதுகாப்புக்காக, அரவணைப்புக்காக அவர்கள் அப்படி செய்து கொள்கிறார்கள். ஆனால் இந்த உடன்படிக்கையில் என்ன அதிசயம் என்று சொன்னால் நீங்கள் கவனிக்க வேண்டும். எல்லாரை காட்டிலும் பெரியவராகி இருக்கிற ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, தேவாதி தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன், எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரராக இருக்கிற இவர், இவருக்கு யார் தயவும் தேவை கிடையாது. இவர் யாரையும் நாட வேண்டியதில்லை, இவர் யார்கிட்டையும் வர வேண்டியதில்லை, யார்கிட்டையும் ஒன்றும் கேட்க வேண்டியதில்லை. அவர் வந்து மனுஷனிடத்தில் வந்து அவர் உடன்படிக்கை பண்ணுகிறார். இதை கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எந்த அளவுக்கு அவர் இஷ்டம் வைத்திருக்கிறார், விருப்பம் வைத்திருக்கிறார். அவர் உண்டாக்கின மனிதனை அவர் எவ்வாறு எண்ணி பார்க்கிறார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவர் வருகிறார் மனுஷனிடத்தில். மனுஷனுடைய உதவி அவருக்கு தேவையில்லை. ஆனால் அவர் வருகிறார் மனுஷனிடத்தில். ஏனென்றால் மனுஷனுக்கு தேவனுடைய உள்ளத்தில் அப்பேற்பட்ட ஒரு இடம் உண்டாயிருக்கிறது என்பதை இது வெளிப்படுத்துகிறது. ஏன் வருகிறார்? அவனை உயர்த்தும்படியாய் வருகிறார், அவனை தூக்கும்படியாய் வருகிறார், அவனை ரட்சிக்கும்படியாய் வருகிறார், அவனை சுகமாக்கும்படியாய் வருகிறார், அவனுக்கு பிள்ளையை கொடுக்கும்படியாய் வருகிறார், அவனுக்கு அற்புதத்தை செய்யும்படியாய் வருகிறார், அவனுக்கு நன்மை செய்யும்படியாய் வருகிறார், தம்மை போல் அவனை ஆக்கும்படியாய் வருகிறார். தன்னுடைய பிள்ளை தன்னை போல இருக்க வேண்டும் என்று அந்த ஆவலோடு வாஞ்சியோடு அவனிடத்தில் வருகிறார். அருமையானவர்களே, நான் இன்றைக்கு மெய்யாகவே விசுவாசிக்கிறேன், அப்பேற்பட்ட தேவனை உடைய ஜனங்கள் பாக்கியவான்கள் என்று நம்புகிறேன். இந்த தேவனை தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நமக்கு வெளிப்படுத்தினார். இதை குறித்த வெளிப்பாட்டை நீங்கள் பெற்றுக்கொண்டால் பயம் நீங்கும். உங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைக்கு பதிலை நீங்கள் கண்டடைவீர்கள். சந்தோஷத்தை சமாதானத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.